Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தட்டக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஆயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்குங்க. காயிட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு அரை ஸ்பூன், சீரகம் ஒரே ஒரு சிட்டிகை ஜீரணத்துக்கு. ஆயில் நல்லா காஞ்சது சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த ஆயில்லையே நான் ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிட்டு தட்டக்காய் 1/4 கிலோ எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டுங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேங்க காய் வேகிறதுக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி தெளிங்க. காய் நல்லா வதங்கிருச்சு, சுருங்கிருச்சு பாருங்கள். காய் நம்ம எவ்வளோ போட்டோம் எவ்வளோ கம்மியாயிடுச்சுன்னு. அவ்வளோதான். சின்ன தேங்காயாக ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ஹீட்லேயே நல்லா வதப்பட்டுருச்சுன்னா நைட் ஆனாலும் கெடாதுங்க காய். நைட்டு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். அளவுக்கு நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டும். தேங்காவும் நல்லா வறுபடணும். எவ்வளோ சூப்பரான ஒரு பொரியல் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜு, ஃபேஸ்புக் பேஜு follow பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye. சூப்பரான ஒரு தட்டக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க, காய் பொரியல். Bye bye.